மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை ஜக்காட்தோப்பு அரவிந்த் கண் மருத்துவமனை அருகில் அமைந்துள்ள ஸ்ரீ சந்தன மாரியம்மன் திருக்கோவில் 31ஆம் ஆண்டு வருடாபிஷேகம் மற்றும் அன்னதான நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றது. சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளிய அம்மனுக்கு தீபாராதனை நடந்தது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். திருக்கோவில் பரம்பரை அறங்காவலர்கள் முத்து சுந்தரம், ராஜேந்திரன், முருகன் கோவில் பூசாரி கருப்பையா, கௌரவ ஆலோசகர் அன்பு நிதி ஆகியோர் கலந்து கொண்டனர். விழா ஏற்பாடுகளை வழக்கறிஞர் பாக்கியநாதன் செய்திருந்தார். Madurai Diary செய்திகளுக்காக கே. திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.